பார்க்க போகிற ஐட்டம் எறா பூண்டு தொக்கு. இப்போ இந்த எறா பூண்டு தொக்குக்கு தேவையான பொருட்களை பார்த்துட்டு வருவோம். எறா நூற்றம்பது கிராம், உரிச்ச பூண்டு ஐம்பது கிராம், சாம்பார் வெங்காயம் ஐம்பது கிராம், சாப்ட் ஆனியன் ஐம்பது கிராம், சோம்பு தேவையான அளவு, mixed garam masala ten grams, இஞ்சி பூண்டு paste twenty grams, chop tomato ஐம்பது கிராம், மஞ்சள் தூள் ஆஃப் டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் தேவையான அளவு, தனியாத்தூள் தேவையான அளவு, பச்சை மிளகாய் மூணு நம்பர், கருவேப்பிலை ஒரு சிறு கொத்து, சமையல் எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. வாங்க நம்ம இப்போ எறா பூண்டு தொக்கு செய்யறது எப்படி அப்படின்றத பார்ப்போம். ஒரு சின்ன கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதில் உங்களுக்கு தேவையான எண்ணெயை போட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சமாக சூடானதுக்கப்புறம் இந்த கரம் மசாலான்னு சொல்லியிருந்தேன், இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டுக்கோங்க. இது வதங்கி வரட்டும். இது வதங்கும் போதே நீங்கள் முழுசாக உரிச்சு வச்சுருக்கிற பூண்டை போடலாம். பூண்டு ஓரளவு வதங்கினாலே போதும். சாப் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சொல்லியிருந்தேன். இது வதங்கும் போது நீங்கள் இந்த சாம்பார் வெங்காயம் சொல்லியிருந்தேன், சாம்பார் வெங்காயம் சாப் பண்ணது அதை இது முதல்ல போட்டு வதங்கினா நல்லா வாசனையாக இருக்கும். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நார்மல் வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா சாம்பார் வெங்காயம், அந்த பெரிய வெங்காயம், ரெகுலர் வெங்காயம் போட்டிருந்தேன். அந்த சாம்பார் வெங்காயம் வந்து இனிப்பான டேஸ்ட்டு இருக்கவே இருக்காது. நம்ம பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இனிப்பு டேஸ்ட்டு கொடுக்கும். இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா இது ரெண்டும் பேலன்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து காரசாரமான மசாலா பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாம்பாரோட ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். போவாங்க. அடுத்தது வெங்காயம் வதங்கி வந்துடுச்சு. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். இஞ்சி பூண்டு போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுப்போம். ஓரளவு வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கினோடனே ஒரு ரெண்டா மூணா கீறி வச்சுருந்த பச்சை மிளகா, இந்த இதுலேயே நம்ம தக்காளி போடுறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான காரம் மசாலாக்களை போட்டுருவோம். மஞ்சள் பொடி, சில்லி பவுடர். இந்த தனியா பொடி போடும்போது எப்பவுமே சில்லி பவுடர் எவ்வளோ குவான்டிட்டி போடுறீங்களோ அதோட டபுள் குவான்டிட்டியாக போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா மசாலா தொக்காக கிடைக்கும். நல்லா முன்னாடியே நறுக்கி வச்சுருந்த தக்காளி தக்காளி இந்த மசாலா எல்லாம் ஒன்றா சேர்த்து வரணும். அதுக்கப்புறம் நம்ம இப்போது எறாக்கு தேவையான உப்பு போடுறோம். உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றுறதுனால இது மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்து கலங்கி வரும். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மசாலாவை நல்லா குக் பண்ணணும். இந்த மசாலா குக்காகி ஓரளவு பாதி தண்ணி வற்றி மசாலா சேர்ந்து வரும்போது நம்ம அந்த ஏற்கனவே ரெடி வச்சிருச்சு இந்த ப்ரான் எறாவை இந்த மசாலாவில் போட்டு குக் பண்ணணும். மசாலா ஒரு மேபி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இது கொதித்து கொஞ்சம் மசாலாலாம் சேர்ந்து திக்காய் வர்றதுக்காகும். நல்லா மசாலாவோட திரண்டு திக்காய் வந்துடுச்சு. இப்போது நம்ம ப்ரானை போட போகிறோம். நம்ம ஏற்கனவே இந்த ப்ரானை வந்து நல்லா ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இந்த மசாலாவோட சேர்த்து குக் பண்ணோன்னா ஒரு தொக்கு மாதிரி வரும். அது பாருங்கள், இந்த மசாலா, எறா, பூண்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வருது. எறா போட்டு மசாலாவோட குக் ஆகிட்டுருக்கு. இது நல்லா ட்ரை ஃப்ரைடாக வர மாதிரி பண்ண தொக்குன்னு சொல்லியிருந்தேன். தொக்கு பதம் வர அளவுக்கு இந்த எறாவோட சேர்த்து குக் பண்ணிடணும். பாருங்கள், இந்த மசாலா, பூண்டு, இந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவரு, இந்த கரம் மசாலா எல்லாம் சேர்ந்து வரும்போது எறா பூண்டு தொக்கு ரொம்ப மணமாக இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். எறாவை மட்டும் நான் சொன்ன மாதிரி நிறைய நேரம் வேக வைக்காமல் கரெக்டாக டன்னஸ் அப்படின்னு சொல்லுவோம், கரெக்டாக வெந்துருச்சு. இப்போ சுருண்டு வந்து அடுத்த ஒரு நிமிஷத்தில் எறா வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அதே நீங்கள் ஒரு பதமாக வச்சுக்கலாம். இப்போ எறா பூண்டு தொக்கு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், அதை எப்படி பரிமாறுறது அப்படின்றது. இது நல்லா பெரிய சைஸ் ப்ரான். இது நீங்கள் பெரிய சூப்பர் மார்க்கெட் இல்லைன்னா பெரிய ஃபிஷ் மார்க்கெட் போனீங்கன்னா தான் உங்களுக்கு கிடைக்கும். அதோடு சேர்ந்து இந்த பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு வைங்க. எறா பூண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. எறா பூண்டு தொக்கு பண்ணிட்டோம். இதை நம்ம இப்போது இது மேலே கொஞ்சம் கறி லீவ்ஸ் கொஞ்சம் போட்டுப்போம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு அப்புறம் கொஞ்சம் ஜூலியன் ஜிஞ்சர்னு சொல்லுவோம், அது ஒரு ரெண்டு மூணு போட்டு போயிடுவாங்க. பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும்.